எல்லோருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? உங்களை மீண்டும் சந்திப்பதில் பெரும் மகிழ்ச்சி. நாம ஒவ்வொரு நாளும் ஆகச் சிறந்த திருக்குறள்களை பார்த்துட்டு வரோம். அதுல இன்னைக்கு நாம பார்க்கக்கூடிய திருக்குறள் ரொம்ப அற்புதங்க. அப்படி என்னங்க சொல்றாரு, வாங்க பார்க்கலாம். சொல்றாரு பாருங்க, தீயவை தீய பயத்தலால் தீயவை தீயினும் அஞ்சப்படும் சொல்றாருங்க. ஆக நம்முடைய இளைய தலைமுறைகள் நாம் சொல்லி பழகணும். தீய செயல்களை நாம் செய்வதால் நமக்கு விளைவது தீமையே. அது எப்படிப்பட்ட தீமை தெரியுமா? தீயை விட கொடுமையானது. தீ என்றால் நெருப்பு. அந்த நெருப்பை காட்டிலும் தீய செயல்களை நாம் என்ன பண்ணக்கூடாது, செய்யக்கூடாது. தீய செயல்களை நாம் செய்தால் தீயவைதான் நமக்கு கிடைக்கும். அறுவடையில் நாம் எதை பயிரிடுகிறோமோ அதை தான் நாம் அறுவடை செய்ய முடியும். ஆக நாம் தீமையை பயிரிட்டால் தீமைதான் நமக்கு கிடைக்கும். நம்முடைய இளைய தலைமுறை குழந்தைகளிடத்துல நாம் சொல்லி பழகணும், நீங்கள் எப்பொழுதும் தீய செயல்களில் ஈடுபடாதீர்கள். அப்படி ஈடுபட்டீர்கள் ஆனால் அந்த தீயவைதான் உங்களுக்கு வந்து சேரும். அது எப்படிப்பட்டது தெரியுமா? தீயை விட கொடுமையானது, கொடியது. நெருப்பு எல்லாத்தையும் அழித்துவிடும். அதுபோல அந்த தீமை நம்மையும் நம்மை சார்ந்தவர்களையும் அது அழித்து விடும்னு நாம் சொல்லி பழகணும். ஆக மீண்டும் ஒரு அழகிய சந்திப்புல உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுபவர் உங்கள் முனைவர் ப மொய்தீன் பாஷா. நன்றி.